அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்குதுன்னா, நம்மளோட போலி அசோக்கை வச்சு வீணாக போட்ட பிளான் எப்படி சொதப்பிச்சுன்னா, நம்மளோட துர்காவை வந்து தீக்குள்ளே இறங்குறதுக்கான ஒரு விஷயத்தை ரெண்டுத்தையும் முடித்துட்டாங்க. இந்த பக்கம் போலியாக வந்து அசோக்கை ஒரு ஆத்மா வந்து அடித்து கொன்று காரில் தூக்கி போட்டு போயிருக்கு. அந்த ஆத்மா யாருன்றதை வந்து நமக்கும் தெரியலைங்க. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்னென்னா, கல்யாணியோட ஆத்மாவாக இருக்கலாம், கௌரியோட அப்பாவோட அம்மாவோட ஆத்மாவாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்து வர எபிசோடில் தான் தெரியும். இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே, அந்த பக்கம் அசோக் கிட்ட, பெங்களூரில் இருக்கிற அசோக் கிட்ட ஒரு காரில் ஒரு ரவுடி பையன் பேசிகிட்டு இருந்தது அசோக் காதில் விழுந்துருச்சு. ஆதியம்மன் கோயிலில் வந்து தீமிதி திருவிழாவில் ஒரு பொண்ணை போட்டு தள்ளணும், அதுவுமே அவங்க ஊற்றிக்கிற மஞ்சள் தண்ணியில் வந்து கெமிக்கலை கலந்து அந்த பொண்ணை வந்து போட்டு தள்ளுறதா வந்து பிளான் பண்ணி பேசிகிட்டு இருந்தான். அதை வந்து நம்மளோட அசோக் காதில் கேட்டு அந்த பொண்ணை எப்படியாச்சும் ஒன்று காப்பாற்றணும் அப்படிங்கிறா. அந்த பொண்ணு யாருங்கிறது நமக்கு தான் தெரியும் துர்கான்ட்டு. ஆனால் அசோக்கு தெரியாது, யாருன்னே தெரியாதுங்கிற விதத்தில் அசோக் வந்து காப்பாற்றுறதுக்காக போயிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து காப்பாற்றுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும், அந்த பக்கம் நம்மளோட ப்ரமோவில் போட்ட மாதிரி நம்மளோட கடப்பா கனகா அதிரடியாக மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அது எப்படின்னா, நம்மளோட துர்கா வந்து மஞ்சள் தண்ணிக்கு பதிலாக வந்து நம்மளோட கெமிக்கலை வைக்கிற நம்மளோட நீலாம்பரியோட கும்பல்கிட்டேருந்து நம்மளோட அசோக் வந்து துர்காவை காப்பாற்றிடுவார் மஞ்சள் தண்ணியை மாற்றி. இது இப்படி நடந்தாலே அந்த பக்கம் தீயில இறங்கும் போது நம்மளோட துர்கா ரொம்பவும் தட்டு தடுமாறி மேலுக்கு வர பார்ப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பக்கத்தில் இருந்த வேலில் கையில் குத்தி அம்மான்ட்டு சொல்லி கூப்பிடும்போது நம்மளோட கடப்பா கனகாவா நம்மளோட கனகதுர்கிமான் வந்து நம்மளோட துர்காவை காப்பாற்றிட போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ண, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.